வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். புதுவண்ணை ஷேபா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா கலை நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. சென்னை புது வண்ணாரப்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் மறைந்த D.J. ஜோசப் நிறுவனராக கொண்டு 1970ல் துவக்கப்பட்ட கல்வி நிறுவனம் ஷேபா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. இப்பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஜே பெஞ்சமின் விமல், CEO Kripa Vimal ஒருங்கிணைப்பில் ப்ரீகேஜி முதல் 6 குரூப் கொண்ட +2 வகுப்பு வரை 1200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றார்கள். இப்பள்ளிக்கு ஊரப்பாக்கம் ஐயன்சேரி, புது வண்ணாரப்பேட்டை மெயின் பள்ளி எதிரிலும், ஆவூர் முத்தையா தெரு மற்றும் புச்சம்மாள் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் பள்ளியின் கிளைகள் செயல்படுகிறது. இப்பள்ளியின் முதல்வராக பெல்லா ஜான் செயல்பட்டு வருகின்றார். இப்பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு பல வருட அனுபவங்கள் கொண்ட பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள் கல்வி கற்றுக் கொடுக்கின்றார்கள். பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு இலவசமாக ஸ்போக்கன் இங்கிலீஷ், யோகா உள்ளிட்ட பயிற்சியுடன் செய்முறை பயிற்சி கொண்ட கல்வியை கற்றுக் கொடுப்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளியில் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை முன்னிட்டு இன்று 13.1.2026 காலை பிரைமரி பள்ளி வளாகத்தில் பிரைமரி பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு வளையத்தில் பந்தை நிரப்புதல், சிறிது தூரத்தில் வைக்கப்பட்ட வளையத்தை தன் உடலில் நுழைத்து மற்றொரு பகுதிக்கு செல்லும் போட்டி, கை உபயோகிக்காமல் வடை உண்ணும் போட்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பள்ளிக்கே உரித்தான புதுமையான ஷேரிங் டே கொண்டாடப்பட்டது. இப்பள்ளியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் தங்கள் வீட்டில் செய்யப்பட்ட பல்வேறு அறுசுவை உணவுகளான பிரியாணி, நூடுல்ஸ், சிக்கன் 65 உள்ளிட்ட பல்வேறு சுவைமிகு உணவுகளை கொண்டு வந்து உடன்படிக்கும் மாணவ மாணவியர்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள். மேலும் உணவு கொண்டு வராத மாணவ மாணவியர்கள் பேனா, பென்சில், ஸ்கெட்ச் பென் மற்றும் ஷார்ப்னர் உள்ளிட்டவற்றை ஷேரிங்காக மற்ற மாணவ மாணவியர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சியடைந்தார்கள். மேலும் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு லெமன் இன் the spoon, silambam உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன.
தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சியாக பொங்கல் திருநாள் பற்றிய திரைப்பட பாடல்களுக்கு குழு நடனம் ஆடினார்கள்.
நீங்க போய் நடுவுல ஆடுங்க. கட் பண்ணி பாட்டு போட்டுக்கோ.
இதன் தொடர்ச்சியாக பள்ளியில் பணிபுரிந்து வரும் ஆசிரியைகள் ஒன்றிணைந்து ஒரு திரைப்பட பாடலுக்கு நடனமாடியது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாணவர்கள் கலந்து கொண்ட காமெடியோடு கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
நீ தானே என்னை கூட்டின்னு வந்த. ஐயோ மதி, இங்க என்ன நடக்குது தெரியுமா? பயங்கரமான கேம் நடக்குது மதி.
நிகழ்ச்சியில் மாணவியர்கள் பாரம்பரியமான உடையான பாவாடை சட்டை, பாவாடை தாவணி மற்றும் புடவையுடனும் மாணவர்கள் வேஷ்டி சட்டை அணிந்து பொங்கல் விழாவை கொண்டாடினார்கள். பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் ஆசிரியர் ஆசிரியைகளுக்கு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது.